ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, நம்மளோட வெண்ணிலா. அவங்க இன்றைக்கி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சீன்ஸு இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான். அவங்களோட சீன்ஸு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி வந்து தோணுது. ஏன்னா ஃபஸ்ட் நாளே ஷூட்டிங்க்கு வந்துட்டாங்களே, அவங்கள சுற்றி தானே கதை போயிட்டுருக்கு இப்போது. அதனால் வந்து வெண்ணிலாவுக்கு முக்கியமான ரோல் இருக்குது அப்படிங்கிறது தான். முக்கியமான ரோல் தான் அவங்க தான், அவங்களோட சீன்ஸ் தான் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. இதில் வந்து அவங்க வந்து பழசெல்லாம் மறந்துட்டு இருக்கிற கேரக்டர் தானே. அதனால் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து அவங்க வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கணும். நல்லா கொஞ்சம் செம்பட்டை அடித்து அந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருந்தால் தான் வந்து அவங்க வந்து மெமரி லாஸ் ஆனவங்க தானே. அதனால் வந்து அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை மெனக்கெட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த ஹேர் ஸ்டைல் தான் அவங்க வந்து இருக்க போகிறாங்க. ஏன்னா தலையெல்லாம் விரித்து போட்ட மாதிரியே லூஸ் ஹேராக விட்டு இந்த மாதிரி தான் அவங்க வந்து இந்த சீரியலில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஹேர் ஸ்டைலை அவங்க வச்சுருக்காங்க. இதை வச்சுட்டு அவங்க போட்டிருக்காங்க. இந்த ஹேர் ஸ்டைலில் தான் மகாநதி வெண்ணிலாவாக வரேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இப்படி தான் வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து அப்பாவையே நடிக்கிறாங்க, ஒரு பழசை மறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த இதுக்கு இந்த மாதிரி இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஹேர் ஸ்டைலை அவங்க போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. போஸ்ட் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு சூப்பராக இருக்குது. அவங்க ஹேர் ஸ்டைலு அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. சீரியல்லையும் பயங்கரமாக வந்து கலக்குவாங்க அப்படிங்கிறதான். திடீர் இடையில வந்தாலுமே, திடீர்னு வந்தாலுமே இந்த ரோல் வந்து இந்த வெண்ணிலாங்கிற ரோல் வந்து முக்கியமான ரோலாக இருக்க போகுது இந்த சீரியலில் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் அந்த எவ்வளோ சீக்கிரம் மக்களை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி அந்த சீன்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது மட்டும்தான். வீக்கா ஃபேன்ஸு வீக்கா வீக்கான்ட்டு அதை ஒரு செட் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு வெண்ணிலா கேரக்டர் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.